திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. பழமுதிர் சோலை திருப்புகழ். ஓம் சரவணபவ. சீலமுல தாய தந்தை மாதுமனையான மைந்தர் சேரு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. சீலமுல தாய தந்தை மாதுமனையான மைந்தர் சேரு பொருள் ஆசை நெஞ்சு தடுமாறி. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. தீமையுறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே. வாழ வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல். வாழ வயதான கொங்கை மேரு நுதலான திங்கள் மாதர் மயலோடு சிந்தை மெலியாமல். வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. வாழுமயில் மீது வந்து தாளிணைகள் தாழும் என்றன் மாயவினை தீர அன்பு புரிவாயே. மாயவினை தீர அன்பு புரிவாயே. சேலவள நாடனங்கள் ஆரவயல் சூழுமிஞ்சி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை. சேலவட நாடனங்கள் ஆரவயல் சூழுமிஞ்சி சேநிலவு தாவ செம்பொன் மணிமேடை. சேரும் அமரேசதங்கள் ஊரிதென வாழ்வுகந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. சேரும் அமரேசதங்கள் ஊரிதென வாழ்வுகந்த தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. தீரமிகு சூரை வென்ற திரள் வீரா. ஆலவிடமேவு கண்ட கோலமுடன் நீடும் அன்றுள் ஆடல் புரீச தந்தை கலி கூற. ஆலவிடமேவு கண்டர் கோலமுடன் நீடும் அன்றுள் ஆடல் புரீச தந்தை கலி கூற. ஆன மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆன மொழியே பகர்ந்து சோலைமலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த பெருமாளே. ஆதி முதலாக வந்த பெருமாளே. வீரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழி நான் மயங்கி புவி மீதே. வீரமத நூல் விளம்பு போகமட மாதர் தங்கள் வேல்விழி நான் மயங்கி புவி மீதே. வீசு கையினாளி தங்கள் பேசும் அவர் வாய் தன் சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. வீசுகை நாளி தங்கள் பேசும் அவர் வாய் தன் சொல் வேலை செய்து மால் மிகுந்து விறகாகி. பாரவசமான வங்கன் ஈடு பொருள் போன பின்பு பாதகனும் ஆகி நின்று பதையாமல். பாரவசமான வங்கன் ஈடு பொருள் போன பின்பு பாதகனும் ஆகி நின்று பதையாமல். பாகமர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பாதமலர் மனாடி என்று பணிவேனோம். பாகமர சேர அன்பு நீபமலர் சூடு தண்டை பாதமலர் நாடி என்று பணிவேனோம். பாதமலர் நாடி என்று பணிவேனோம். பூரணமதான திங்கள் சூடுமர நாரிடங்கொள் பூவை அருளால் வளர்ந்த முருகோனே. பூரணமதான திங்கள் சூடுமர நாரிடங்கொள் பூவை அருளால் வளர்ந்த முருகோனே. பூவுலகெல்லாம் அடங்க ஓரடியினால் வளர்ந்த பூவை வடிவானுகந்த மருகோனே. பூவுலகெல்லாம் அடங்க ஓரடியினால் அளந்த பூவை வடிவானுகந்த மருகோனே. பூவை வடிவானுகந்த மருகோனே. சூரர் கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலாம். சூரர் கிளையே தடிந்து பாரமுடியே அறிந்து தூள்கள் பட நீரு கண்ட வடிவேலாம். சோலை தன்னிலே பறந்து உலாவு மயிலேறி வந்து சோலை மலை மேல் அமர்ந்த பெருமாளே. சோலை தன்னிலே பறந்து உலாவு மயிலேறி வந்து சோலை மலை மேல் அமர்ந்த பெருமாளே. சோலை மலை மேல் அமர்ந்த பெருமாளே. வாரணம் முகம் கிழிந்து வீழவும் அரும்பலர்ந்து மால்வரை அசைந்தனங்கள் முடிசாய. வாரணம் முகங்கிழிந்து வீழவும் அரும்பலர்ந்து மால்வரை அசைந்தனங்கள் முடிசாய. வாலகிரி அண்டரண்ட கோலமுற நின்றெழுந்து மாதவ மறந்துறந்து நிலை பேர. வாலகிரி அண்டரண்ட கோலமுற நின்றெழுந்து மாதவம் மறந்துறந்து நிலை பேர. பூரண குடங்கடிந்து சீத கலபம் புனைந்து பூசலை விரும்பு கொங்கை மடவார்த்தம். பூரண குடங்கடிந்து சீத கலம்பம் புனைந்து பூசலை விரும்பு கொங்கை மடவார்த்தம். போக சயனம் தவிர்ந்துன் ஆடக பதம் பணிந்து பூசனை செய் தொண்டன் என்பதொரு நாளே. போக சயனம் தவிர்ந்துன் நாடக பதம் பணிந்து பூசனை செய் தொண்டன் என்பதொரு நாளே. ஆரணம் முழங்குகின்ற ஆயிரம் அளந்தவங்கள் ஆகுதி இடங்கள் பொங்கு நிறைவீதி. ஆரணம் முழங்குகின்ற ஆயிரம் அளந்தவங்கள் ஆகுதி இடங்கள் பொங்கு நிறைவீதி. ஆயிர முகங்கள் கொண்ட நூபுரம் இறங்கு கங்கை ஆரமர வந்தலம்பு துறை சேர. ஆயிர முகங்கள் கொண்ட நூபுரம் இறங்கு கங்கை ஆரமர வந்தலம்பு துறை சேர. தோரணம் அலங்கு துங்க கோபுர நெருங்குகின்ற சூழ்மணி பொன் மண்டபங்கள் ரவி போல. தோரணம் அலங்கு துங்க கோபுர நெருங்குகின்ற சூழ்மணி பொன் மண்டபங்கள் ரவி போல. சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. ஜோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோலைமலை வந்துகந்த பெருமாளே. ஓம் சரவண.